ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீரன் மாறா சீரியலில் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதிக்கான இன்றைக்கான ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். வீரா பார்த்தீங்கன்னா மாறன் வந்து முறைச்சிக்கிட்டே வராங்க. மாறன் பார்த்தீங்கன்னா அரவிந்துக்கு வந்து துணை மாப்பிள்ளையா மணமேடையில் நிற்கிறாங்க. அப்போ அரவிந்த் வந்து மாறன் கிட்ட சொல்கிறாங்க, நீ என்ன கனவு கண்டாலும் கண்டிப்பாக உனக்கு வந்து வீரா கிடைக்க மாட்டா, வீரா எனக்குமே எனக்கு தான். நான் வீராவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவளை பண்ணுற கொடுமையில் நீ வந்து துடிக்கணும்டா மாறன் அப்படிங்கிற மாதிரி அரவிந்த் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வீராவும் பார்த்தீங்கன்னா மணமேடைக்கு வந்துடுறாங்க. அப்போ ஐயர் பார்த்தீங்கன்னா மந்திரமெல்லாம் ஓதிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ராகவ வந்து அவங்க அத்தை வள்ளிக்கிட்ட சொல்கிறாங்க, அத்தை மாறனை பார்க்கறதுக்கு ரொம்ப பாவமாக இருக்குத்த, அவனை மொதல் கீழே இறங்கி வர சொல்லுங்க, நான் எல்லா உண்மையுமே சொல்லிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வள்ளி பார்த்தீங்கன்னா, ராகவா நீ கொஞ்சம் நேரம் அமைதியாரு, மாறன் வந்து அங்கே நிற்கிறதான் நல்லது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கல்யாண ஏற்பாடெல்லாம் ரொம்ப விறுவிறுப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ ஐயர் பார்த்தீங்கன்னா வீரா கையில் வந்து மாலையை கொடுத்து மாப்பிள்ளை கழுத்தில் போட சொல்கிறாங்க. வீராவும் பார்த்தீங்கன்னா அந்த மாலையை எடுத்து மாப்பிள்ளை கழுத்தில் போடுறாங்க. அரவிந்தும் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை எடுத்து பொண்ணு கழுத்தில் போடுறாங்க. இதை எல்லாத்தையுமே வள்ளி ராகவா ரெண்டு பேருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஐயர் வந்து தாலி எடுத்து கொடுத்து கண்மணி கையில் கொடுத்து அந்த தாலி எடுத்து கொண்டு போய் எல்லாருக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கண்மணியும் சரின்னு சொல்லிட்டு அந்த தாலி எடுத்துக்கிட்டு ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக போகிறாங்க. எல்லாருக்கிட்டையுமே ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்து ஐயர் கையில் வந்து கொடுக்குறாங்க. ஐயர் பார்த்தீங்கன்னா அந்த தாலி எடுத்து அரவிந்த் கையில் கொடுத்து இதை வந்து பொண்ணு கழுத்தில் கட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே அதை ராகவா, வள்ளி, சூர்யா எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ கண்மணி பார்த்தீங்கன்னா எப்படியும் அரவிந்த் வந்து வீரா கழுத்தில் தாலி கட்டிடுவாங்கன்னு நினச்சி செம்ம சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. அப்போ அரவிந்த் வந்து தாலியை கையில் வச்சிருக்கும் போது பார்த்தீங்கன்னா மாறனும் பாக்கெட்லேருந்து ஒரு தாலி வந்து வச்சிருப்பாங்க. அந்த தாலியை வந்து வெளியில் எடுப்பாங்க. அப்போ அரவிந்த் பார்த்தீங்கன்னா வீரா கழுத்துலேருந்து தாலி கட்டலாம்னு போகும்போது எல்லாருமே ஆவலாக பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வள்ளி வந்து சத்தம் போடுவாங்க, டேய் மாறா கட்டுற தாலி அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா மாறனும் ரொம்ப சந்தோஷத்தோட தாலியை கட்டுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சூர்யா, பிருந்தா, வள்ளி, ராகவா எல்லாருமே ரொம்ப சந்தோஷத்தோட அச்சத்தை போடுவாங்க. அப்போ மண்டபத்தில் இருக்கவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியத்தோட பார்ப்பாங்க மாறனை. அப்போ அரவிந்தும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவத்தோட மாறனை பார்ப்பாங்க. அப்போ மாறன் உடனே சொல்லுவாங்க, என்னையா தேவதாசன் சொன்னால் கல்யாணம் முடிஞ்சிருச்சுடா கிளம்புடா அப்படின்னு சொல்லுவாங்க கோவத்தோட. அப்போ அரவிந்தோட அப்பா பார்த்தீங்கன்னா, ஐயோ ராமச்சந்திரா, உன்னோட பொண்ணை வந்து எனக்கு கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இப்போ வந்து உன்னோட பையனுக்கே கல்யாணம் பண்ணி வச்சிருக்க, இதெல்லாம் நியாயமாடா, இதெல்லாம் யாரு கேட்பாங்க அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா ராமச்சந்திரனுக்கு வந்து ரொம்ப கோவம் வந்துடும். அப்போ பார்த்தீங்கன்னா மாறனை தர தரன்னு இழுத்துட்டு வந்து மாறன் கன்னத்திலே பலார் பலார்னு அறைவாங்க. அப்போ வள்ளி பார்த்தீங்கன்னா குறுக்க பேத்து தடுப்பாங்க அவங்க அண்ணனை. அண்ணன் என்ன காரியம் பண்ணிக்கிட்டு இருக்க, மாறன் பண்ணத்துல என்ன தப்பு இருக்குது? அப்போ உடனே ராமச்சந்திரன் வந்து சொல்லுவாங்க, ஏதாச்சும் பேசினா தங்கச்சின்னு கூட பார்க்க மாட்டேன், உன்னை இங்கேயே கொண்டு போட்டுருவேன். டேய் மாறா என்ன காரியம்டா பண்ணியிருக்க, வீரா வந்து வேற ஒருத்தனுக்கு பொண்டாட்டியாக போகிற, அவளுக்கு போய் நீ தாலி கட்டியிருக்கடா, உனக்கெல்லாம் அறிவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ராமச்சந்திரன் வந்து ரொம்ப மோசமாக மாறனை வந்து திட்டுவாங்க. அப்போ வள்ளி உடனே கேட்பாங்க, அண்ணன் நீ பண்ணுறதெல்லாம் நியாயமா அப்படின்னு. நான் பண்ணுறதெல்லாம் நியாயம் தான், ஏற்கனவே அவன் அண்ணனை கொன்னேன், அப்புறம் அம்மாவை கொன்னேன், இப்போ எல்லாருமே கொண்டு விட்டு இப்போ எதுக்கடா இப்படியெல்லாம் இந்த காரியம் பண்ணி வச்சிருக்க, அந்த பொண்ணோட வாழ்க்கையவே கெடுத்துட்டியாடா, இனிமேல் யாராச்சும் அந்த பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணுவாங்களடா, இவ்வளோ அடிக்கிறேன் ஏதாச்சும் பதில் சொல்கிறானா இல்லையான்னு பாரு அப்படிங்கிற மாதிரி ராமச்சந்திரன் வந்து மாறனை பார்த்து கேட்பாங்க. அப்போ மாறன் உடனே சொல்லுவாங்க, வீராவோட வாழ்க்கை வந்து காப்பாற்றுறதுக்கு எனக்கு வேறு வழி தெரியலப்பா, அதனால தான் வந்து நான் வீரா கழுத்தில் தாலி கட்டினேன். அப்போ கண்மணிக்கு பார்த்தீங்கன்னா செமையாக கோவம் வந்துடும், சி வாய முடுறா அப்படின்னு சொல்லிட்டு நேராக மாறனை பார்த்து வருவாங்க. நீ என் தங்கச்சியை லவ் பண்ணுறியா, இவன் என் தங்கச்சியை லவ் பண்ணு சொல்லி இவ்வளோ நாள் டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருந்தான், அதை வெளியில் சொல்ல முடியாமல் தான் நான் அவ்வளோ நாளாக தவிச்சுக்கிட்டு இருந்தேன், அதனால ஒரு நல்ல சம்மந்தமாக பண்ணி என்னோட தங்கச்சி வந்து ஒரு நல்ல இடத்துக்கு கட்டி கொடுக்கணும்னு நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் அது எல்லாத்தையுமே இந்த மாறன் வந்து கெடுத்துட்டான். அண்ணே நீங்கள் ஏதோ கோவத்தில் பேசுறீங்க, நீங்கள் ஒழுங்காக தெரிஞ்சுக்கிடாம பேசுறீங்க, இவன் கூட கண்டிப்பாக வீரா கல்யாணம் நடந்துச்சு வீராவோட வாழ்க்கையை நாசமாக போயிடும். அப்போ பார்த்தீங்கன்னா அரவிந்தோட அம்மா வந்து மாறன் கிட்ட பேசுவாங்க, எல்லாத்தையும் நிறுத்துறேன், நீ வந்து கல்யாணத்தப்ப இந்த பொண்ணை வந்து சுற்றி சுற்றி வரப்பே எனக்கு தெரிஞ்சிச்சு, கண்டிப்பாக நீ இந்த பொண்ணை தான் விரும்புறேன்னு, அப்போ ஏதோ உங்கள் அப்பா முகத்துக்காக வந்து நான் உன்னை விட்டுட்டேன், ஆனால் இப்போ தான் உன்னோட ஏக்கிது என்னன்னு தெரியுது, ஒரு நல்ல குடும்பத்தில் பிறந்துட்டு பண்ணுற வேலையா இது, அப்போ உடனே அரவிந்தோட அப்பா வந்து பேசுவாங்க, இவன் அப்பா ஒரு பிராடி, இவன் ஒரு கொலைகாரன், இவன் குடும்பமே ஒரு போர்ஜரி குடும்பம் அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா மாறனுக்கு வந்து ரொம்ப கோவம் வந்துடும். அப்போ மாறன் பார்த்தீங்கன்னா உன்னையும் உன் பிள்ளையும் இங்கேயே கொண்டு போட்டுரும், ஒழுங்கா மண்டபத்தை விட்டு வெளியில் போடா அப்படிங்கிற மாதிரி மாறன் வந்து சொல்லுவாங்க. அப்போ ராமச்சந்திரன் பார்த்தீங்கன்னா யார் மேலே தப்பு இருக்குன்னே தெரியாமல் மாறனை பேத்து கன்னத்திலே அறைவாங்க. அப்போ அரவிந்தனோட அப்பா வந்து சொல்லுவாங்க, ராமச்சந்திரன் அவனோட பிள்ளை வந்து ரொம்ப நல்லாவே வளர்த்து வச்சிருக்க, போய் போய் உன் குடும்பத்துல சம்மந்தமான வந்த மாதிரி எங்களை சொல்லணும், இந்த கல்யாணத்துக்கு வந்தவன்லாம் இவன் குடும்பத்தை வந்து நாலு வாரத்தை நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்டுட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி அரவிந்தனோட அப்பா வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து எல்லாருமே போயிடுவாங்க. அப்போ கண்மணி உடனே கேட்பாங்க, மாமா அதுக்கு தான் உங்கள் பையனை நம்பி கல்யாண பொறுப்பு வந்து நான் ஒப்படைச்சனா மாமா, பதில் சொல்லுங்க மாமா அப்படிங்கிற மாதிரி ராமச்சந்திரன் வந்து கேட்பாங்க. அப்போ ராமச்சந்திரன் பார்த்தீங்கன்னா அப்படியே தலை குனிஞ்சு நிற்பாங்க. அப்போ கண்மணி உடனே கேட்பாங்க, இவன் கூட சேர்ந்து என் தங்கச்சி வந்து கண்டிப்பாக சந்தோஷமாக வாழ முடியாது, இவனா செஞ்சானா இல்லை வீட்டில் உள்ளவங்கெல்லாம் சொல்லி கொடுத்து இவன் செஞ்சானா சொல்லுங்க. அப்போ ராகவ உடனே கண்மணி கிட்ட சொல்லுவாங்க, கண்மணி நீ கொஞ்சம் நேரம் பொறுமையாரு. எப்படிங்க என்னால் கொஞ்சம் நேரம் பொறுமையாக இருக்க முடியும்? உங்கள் தம்பி பண்ணின காரியத்தை வந்து நீங்கள் கேட்டிங்களா? உங்கள் தம்பி வந்து என் தங்கச்சி கழுத்தில் வந்து எப்படி தாலி கட்டலாம், அவனுக்கு என்ன தகுதி இருக்குது? கண்மணி அவன் ரொம்ப நல்லவன் கண்மணி, நல்லவனா? அவன் வந்து எங்கள் அண்ணனையோ கொன்னவன், அது மட்டும் இல்லை டெய்லி குடிச்சிட்டு ரோட்டில் விழுந்து கிடக்குறான், அவன் நல்லவனா? அப்போ மாறனோட தம்பி வந்து சொல்லுவாங்க, அண்ணி நம்மெல்லாம் ஒரே குடும்பம் அண்ணி, நம்ம ஏதாச்சும் பேசி சரி பண்ணிக்கலாம் அண்ணி. எனது பேசி சரி பண்ணிக்கலாமா, இவன் கூட என் தங்கச்சி வந்து கண்டிப்பாக நிம்மதியாக வாழ முடியாது. அப்போ உடனே வள்ளி வந்து கேட்பாங்க, இவன் தானே தெரிஞ்சுட்டான், இவன் குடிக்கிறதெல்லாம் நிப்பாட்டிட்டான், இவன் கையிலே கல்யாண பொறுப்பு கொடுங்கன்னு நீ தானே சொன்ன, இப்போ நீயே வந்து மாற்றி பேசுகிற அப்படின்னு கண்மணியை பார்த்து வள்ளி வந்து கேட்பாங்க. அப்போ கண்மணியோட அத்தை என்ன சொல்லுவாங்கன்னா, கண்மணி எல்லாரும் திட்டம் போட்டு ஒன்றா சேர்ந்து கண்டிப்பாக உன்னோட தங்கச்சி வாழ்க்கையவே கெடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஒரு பக்கம் ஏற்றி விடுவாங்க. அப்போ வீரோட அம்மா பார்த்தீங்கன்னா வள்ளிக்கிட்ட வந்து கேட்பாங்க, என்னம்மா எல்லாரும் சேர்ந்து என்னோட பொண்ணு வாழ்க்கையவே கெடுத்துட்டீங்கம்மா. அப்போ வள்ளி உடனே அழுதுகிட்டே சொல்லுவாங்க, வீராம்மா அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, உங்கள் பொண்ணோட வாழ்க்கையை வந்து மாறன் வந்து காப்பாற்றிருக்கான், அரவிந்த் மட்டும் உங்கள் பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணியிருந்தானா கண்டிப்பாக நீங்கள் வந்து சந்தோஷமாக இருக்கிற கடைசி நேரம் இதுவாக மட்டும்தான் இருந்திருக்கும். ஏன்னா மாறன் ரொம்ப நல்லவன், அந்த அரவிந்த் எவ்வளோ கெட்டவனு உங்களுக்கு இப்போ தெரியாது, இன்னும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ராமச்சந்திரன் பார்த்தீங்கன்னா வள்ளி கன்னத்திலே பலார்னு வந்து அறைவாங்க. உங்கள் ரெண்டு பேரையும் ஒன்றா நிற்க வச்சு கொளுத்திடுவோம், உன்னால என் தங்கச்சின்னு சொல்கிறதுக்கு அவமானமாக இருக்குது, அசிங்கமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ராமச்சந்திரன் வந்து சொல்லுவாங்க. அப்போ வள்ளி பார்த்தீங்கன்னா செமையாக கடுப்பாயிருவாங்க. ஆமாண்டா என்னோட மாறன் வந்து நல்லவன் தான்டா, அவன் வந்து ஒரு பொண்ணோட வாழ்க்கையை காப்பாற்றிருக்கான், ஆனால் வேற ஒருத்தன் வந்து ஒரு பொண்ணுக்கே துரோகம் பண்ணியிருக்கான், அவனுக்கு பற்றி கட்டி கொடுக்க பார்த்தியா, நீ எல்லாம் மனுஷனா நீ அப்படிங்கிற மாதிரி ராமச்சந்திரனை பார்த்து வள்ளி வந்து கேட்பாங்க. அப்போ உடனே கண்மணி என்ன பண்ணுவாங்கன்னா, மாறன் வந்து நல்லவனா, இவெல்லாம் கேடு கட்டவன், இவன் வந்து எங்கள் அண்ணனே கொன்னவன், இவன் ஒரு கொலைகாரன், இவன் கூட மட்டும் என் தங்கச்சி இருந்தானா கண்டிப்பாக நிம்மதியாக வாழ முடியாது, எந்த ஜென்மத்துக்கும் என் தங்கச்சி வந்து சந்தோஷமாக இருக்க முடியாது அப்படின்னு கண்மணி ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ கண்மணி என்ன பண்ணுவாங்கன்னா, என் தங்கச்சி வந்து வாழ வெட்டியாக வீட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக அவன் விருப்பம் இல்லாமல் கட்டின தாலி மட்டும் அவன் கழுத்தில் வந்து இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வீரா கழுத்தில் இருக்கிற தாலி வந்து கண்மணி வந்து அறுக்கிறதுக்காக போவாங்க. அப்போ வீரோட அம்மா பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவப்பட்டு அவன் தாலி கட்டினதுக்கு அப்புறம் இனிமேல் அதுதான் அவனோட வாழ்க்கை, அம்மா நீ என்னமா பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, அவனே ஒரு கொலைகாரன், அவன் கட்டின தாலியெல்லாம் வீரா எப்படிமா கட்டிக்கிட்டு சந்தோஷமாக வாழ்றது, அந்த தாலி வந்து கிளட்டி போட்டுட்டு வாடி அப்படிங்கிற மாதிரி கண்மணி வந்து சொல்லுவாங்க. அப்போ வீரா பார்த்தீங்கன்னா அப்படியே அமைதியாக வந்து நிற்பாங்க. அப்போ கண்மணி உடனே கேட்பாங்க, வீரா இப்போ நீ கரெக்டே இல்லை நான் வந்து அறுத்து வீசவா அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா வீரோட அம்மாவுக்கு வந்து ரொம்ப கோவம் வந்துடும். கண்மணியோட கன்னத்திலே பலார்னு வந்து அறைவாங்க. அப்போ கண்மணி உடனே சொல்லுவாங்க, என்னை அடித்தாலும் பரவாயில்ல கொன்னாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக வீரா கழுத்தில் மட்டும் அந்த தாலி வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நேராக வீரா கழுத்தில் இருக்க தாலியை போய் அறுக்க போவாங்க. அப்போ வள்ளி உடனே சொல்லுவாங்க, டே கையேறி, எங்கள் வீட்டோட மருமகன்னு கூட பார்க்க மாட்டேன். இதுக்கப்புறம் தாலி மேலே கையை வச்சா நீ உயிரோடயே இருக்க மாட்டேன். அந்த தாலியாக இருக்கிறதுக்கு நீ யார் அப்படின்னு கேட்பாங்க வள்ளி. அப்போ உடனே கண்மணி வந்து சொல்லுவாங்க அவங்க அக்கா அப்படின்னு. பெத்தவளே தாலியாக இருக்கிறதுக்கு உரிமையில் நீ எங்கேந்திரி வந்துட்ட? கட்டின புருஷன் உயிரோட இருக்கும்போது எப்படி நீ தாலியாக இருக்கலாம்? ஒவ்வொரு பொண்ணும் புருஷன் செத்ததுக்கு அப்புறம் தாலியாக இருக்கிறதுக்கே வந்து கஷ்டப்படுவாங்க. நீ உயிரோட இருக்கும்போது எப்படி பண்ணுற? நீ எல்லாம் ஒரு பொண்ணாடி, நீ எல்லாம் பொண்ணே இல்லை அப்படிங்கிற மாதிரி வள்ளி வந்து கேட்பாங்க கண்மணியை பார்த்து. அப்போ கண்மணி உடனே சொல்லுவாங்க, நான் அப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு. இது அப்பா வாழ்க்கை, அவள் தான் தாலியை கலட்டணும், இருக்கிறதும் இல்லாததும் அவளோட விருப்பம், அவளாக என்ன முடிவு எடுக்கிறாளோ அதுதான் எல்லாரோட முடிவும் அப்படிங்கிற மாதிரி வள்ளி வந்து அந்த இடத்துல சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வள்ளி வந்து வீரா கிட்ட வந்து கெஞ்சி கேட்பாங்க, வீரா உனக்கு மாறனை பற்றி தெரியும்ல, மாறன் வந்து எதுக்காக பண்ணான்னு இன்னும் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் உனக்கு எல்லா விஷயமுமே புரியும், ப்ளீஸ் நீ தாலியை மட்டும் கிளட்டிடாதம்மா அப்படிங்கிற மாதிரி வள்ளி வந்து வீரா கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ வீராவோட அத்தை என்ன சொல்லுவாங்கன்னா, உன்னோட அண்ணனோட சாவுக்கே இவன் தான் காரணம், அதனால இவனெல்லாம் ஈவு இறக்கம் பார்க்காத, இவனோட தாலியை வந்து இப்போயே கிளட்டி போடு. அப்போ ராகவ உடனே வீரா கிட்ட வந்து சொல்லுவாங்க, வீரா ப்ளீஸ்மா புரிஞ்சிக்க, கண்டிப்பாக மாறன் வந்து ரொம்ப நல்லவன்.